வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் வரி வசூலிக்கும் புதிய திட்டம். பாடசாலை மதிய உணவு திட்டம் கல்வி அமைச்சு எடுத்துள்ள முக்கிய தீர்மானம். முட்டை விலை குறைவது பாதக நிலையை உருவாக்கும் விவசாய அமைச்சு தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். யாழில் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ள ஆணின் சடலம். அரச நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியாக விடுக்கப்படும் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். வரி செலுத்தாத நபர்களிடமிருந்து வரியை வசூலிப்பதற்கான புதிய திட்டம் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டு தொடர்பில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வளாகங்களுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. சுய மதிப்பீட்டு கொடுப்பனவுகளின் கீழ் வரி செலுத்த வேண்டியோர் இன்னும் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதால் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அவர்களின் வளாகங்களுக்கு சென்று அவற்றை வசூலிக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரியை சட்ட நடைமுறைக்கு ஏற்ப உடனடியாக வசூலிக்க அந்த திணைக்களம் நடவடிக்கை எடுக்க உள்ளது. அத்துடன் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி வரை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்து நானூற்று பதினேழு பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருவாய் இலக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாவில் எழுபது சதவீதத்தை தாண்டிய ஒரு எண்ணிக்கை ஆகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பாடசாலை மதிய உணவு விநியோகஸ்தர்களுக்கு பணம் வழங்காத வலய கல்வி அலுவலகங்கள் தொடர்பான தகவல்களை கண்டறிய கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மதிய உணவு திட்டத்திற்கு தேவையான பணம் அந்தந்த மாகாணங்களுக்கு அனுப்பப்பட்ட போதிலும் வலய கல்வி அலுவலகங்கள் விநியோகஸ்தர்களுக்கு பணம் செலுத்தவில்லை என கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேல் மாகாணத்தில் இருந்து அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இதன் காரணமாக மதிய உணவு வழங்குவதை விநியோகஸ்தர்கள் நிறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பணம் கிடைக்கும் வரை உணவு வழங்க முடியாது என விநியோகஸ்தர்கள் அதிபர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த காலங்களில் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் பணம் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்ட சந்தர்ப்பங்கள் இருந்ததாகவும், ஆனால் அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தும் நோக்கில் இம்முறை இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். வலய கல்வி அலுவலகங்களில் பணிபுரியும் அரசியல் தொடர்பினை கொண்டுள்ள சில அதிகாரிகள் பணம் இருந்தும் வழங்காது விநியோகஸ்தர்களை அசௌகரியத்திற்கு உள்ளாக்குவதாக கூறப்படுகிறது. முட்டை விலை குறைவதானது உற்பத்தியாளர்களுக்கு பாதக நிலையை உருவாக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விவசாய அமைச்சின் செயலாளர் எம் வி நிஷாந்த விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். முட்டை ஒன்றின் விலை முப்பத்து ஆறு முதல் முப்பத்து ஏழு ரூபாவை விடவும் குறைந்தால் அது முட்டை கைத்தொழில் துறையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோழி தீவனத்தின் விலையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து தற்போது ஆராயப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். கோழி தீவனத்தின் விலை குறைக்கப்பட்டதன் பின்னர் முட்டை ஒன்றின் விலையை இருபத்தி ஒன்பது முதல் முப்பது ரூபாய் அளவில் விற்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். முட்டை ஒன்றை உற்பத்தி செய்வதற்கு முப்பத்து இரண்டு முதல் முப்பத்து மூன்று ரூபாய் செலவாகிறது எனவும் இதில் அதிகளவு தொகை கோழித்தீன் வகைகளுக்காக செலவிடப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கோழி தீவனத்தின் விலைகள் சோளத்தின் விலையில் கூடுதலாக தங்கியுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. சந்தையில் தேங்காய் விலை மேலும் அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சில பிரதேசங்களில் தேங்காய் ஒன்று நூற்று எண்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். கடந்த காலத்தில் ஒரு தேங்காய் தொன்னூறு ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விற்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் முட்டை விலை மீண்டும் உயர்ந்து வருவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் முட்டைகளின் சில்லறை விலை நாற்பது ரூபாவை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு தற்போது சில பகுதிகளில் நாற்பத்தைந்து ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இருப்பினும் இரண்டு நாட்களுக்கு முன் முட்டை விலை முப்பது ரூபாவுக்கும் குறைவாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் உற்பத்தி குறைந்துள்ளதால் முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆனைக்கோட்டை பகுதியில் ஆண் ஒருவரது சடலம் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் சோமசுந்தரம் வீதி ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய தம்பையா சிவனேஸ்வரன் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த நபர் வீட்டில் தனியாக வசித்து வந்த மனநலம் குன்றிய ஒருவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் நான்கு தினங்களுக்கு முன்னர் தவறான முடிவெடுத்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் மிகவும் உருக்குலைந்து காணப்பட்ட நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் மானிப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நியாயாதிக்க நிறுவனங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த தகவலை பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் நிர்வாக ரீதியில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். சில சபைகளுக்கு ஏற்கனவே புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் ஏனைய பணிப்பாளர் சபைகளுக்கு பொருத்தமான தலைவர்கள் அந்தந்த அமைச்சர்களால் நியமிக்கப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நியாயாதிக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. புதிய தலைவர்கள் மற்றும் நிறுவனங்களின் பிரதானிகளை நியமிப்பது புதிய அமைச்சர்களின் கடமை என பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் வங்கி மோசடி நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதாகவும் தமது தனிப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சமூக வலைதளங்களில் பகிரப்படும் போலியான செய்திகளுக்கு வங்கி கணக்குகள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை சமூக வலைதளங்களில் போலியான தகவல்கள் தொடர்ந்தும் பரப்பப்படுவதாக அந்த ஆணைக்குழுவின் பிரதிப்பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். முன்னதாக சமீப காலமாக அதிகளவான நிதி மோசடிகள் பதிவாகி வரும் நிலையில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறும் வங்கிகளால் வழங்கப்படும் ஓ டி பியினை பிறரிடம் பகிர வேண்டாம் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்திருந்தார். இதேவேளை உங்கள் தனிப்பட்ட தகவலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து உங்கள் கடவுச்சொற்கள், பின் இலக்கங்கள், ஓ டி பி இலக்கங்கள் போன்ற ரகசிய தகவல்களை எந்த சூழ்நிலையிலும் மூன்றாம் தரப்பினருடன் பகிர்வதை தவிர்க்க வேண்டும் என சம்பத் வங்கி விசேட அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருந்தது. மேலும் கணக்கு உள்நுழைவு கட்டுப்பாடு, உங்கள் கணக்குகளை இயக்க மூன்றாம் தரப்பினரை அனுமதிக்காதீர்கள், ஏனெனில் அதிகாரமளிக்கப்படாத கொடுக்கல் வாங்கல்கள் நிகழும் பட்சத்தில் நீங்கள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியதுடன் சட்ட அமூலாக்கல் முகவராண்மைகளுடன் ஒத்துழைக்க வேண்டப்படுவீர்கள் என்பதை தயவு செய்து கருத்தில் கொள்ளவும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாட்டில் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் வரி வசூலிக்கும் புதிய திட்டம். பாடசாலை மதிய உணவு திட்டம் கல்வி அமைச்சு எடுத்துள்ள முக்கிய தீர்மானம். முட்டை விலை குறைவது பாதக நிலையை உருவாக்கும் விவசாய அமைச்சு தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். யாழில் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ள ஆணின் சடலம். அரச நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியாக விடுக்கப்படும் எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.